stephenhawkins ஒரு சாதனையாளரா? நம்மக்கிட்ட வந்து உங்களுக்கு எந்தெந்த விஞ்ஞானிகள் அல்லது அறிவியலாளர்களை பற்றி தெரியணும்னு நம்மள்ட்ட கேட்டால் நமக்கு உடனே ஞாபகம் வர்றது Isaac Newton, Albert Einstein, Thomas Alva எடிசன்னு சொல்லுவோம். அது கூட நமக்கு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸை பற்றி கொஞ்சம் ஞாபகம் வரும். ஆனால் அவரை பற்றி நம்மள நிறைய பேருக்கு பல விஷயங்கள் தெரியாது. பார்க்குறதுக்கு வீல் சேரில் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கார். பார்க்குறதுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஆளாகவும் தெரியல. இவர் என்ன பெருசாக சாதிச்சிருக்க போகிறாரு அப்படின்னு தான் நமக்கு தோணும். stephenhawkins மற்ற விஞ்ஞானிகள் மாதிரி கிடையாது, முற்றிலும் வித்தியாசமானவர். ஆமாங்க, மற்ற விஞ்ஞானிகள் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுடைய உருவ அமைப்பு நகைக்கும்படியா இருக்கும். அதுவும் இல்லைன்னா அவங்க உடம்புல ஏதாவது சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஒரு விஞ்ஞானிக்கு மொத்த உடம்புமே பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது ரொம்ப அரிதான விஷயம். ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ்க்கு அவரோட சில உறுப்புகளை தவிர மற்ற உடல் உறுப்புகள் அனைத்தும் செயலிழந்ததுக்கு அப்புறம்தான் அவர் அதிகமான சாதனைகளை செஞ்சார். stephenhawkins என்னதான் சாதனை செஞ்சார்? அவரை ஏன் உலகம் இவ்வளோ தூரம் பின்தொடர்ந்தாங்க? அவர்கிட்ட என்னதான் இருக்கு? இன்டெல் நிறுவனம் இவருக்கு ஏன் பல உபகரணங்களை செஞ்சு கொடுத்தாங்க? இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற blackhole பற்றி இவர் சொன்ன கருத்து என்ன? இவரால் எப்படி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்துக்க முடிஞ்சது? இவர் ஐக்கிய அமெரிக்காவின் உயர்ந்த குடிமகனுக்கான விருதை எப்படி வாங்கினார்? இவர் வாழ்நாளில் அவரோட உடல் உறுப்புகள் பலது செயலிழந்த நிலையில எப்படி இவ்வளவு சாதனைகளை செஞ்சார்? இதை பற்றி எல்லாம் இன்னைக்கு நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இங்கிலாண்டோட ஆக்ஸ்போர்டுங்கிற இடத்துல ஜனவரி 8, 1942 பிறந்த ஹாக்கின்ஸ் சிறு வயதுலேருந்தே அறிவியலில் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அவரோட அப்பா ஒரு மருத்துவர், அவரோட அம்மா ஒரு தத்துவியலாளர். ஆரம்பத்தில் பள்ளி படிப்பில் அவரால் வெற்றி பெற்றவராக இருக்க முடியல. ஆனால் பின்னர் நாட்கள் செல்ல செல்ல அறிவியல் பாடங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைஞ்சு அவரோட கணித ஆசிரியரால் ஊக்கப்படுத்தப்பட்டு பல்கலைக்கழகத்தில் கணிதத்தையே தேர்வு செய்கிறாரு. அவரோட பெற்றோர்கள் அவரை கணிதத்துறையில் படிக்க வைக்கணும்னு ரொம்ப விருப்பப்பட்டாங்க. ஆனால் stephenhawkins இது எல்லாத்தையுமே மறுத்துட்டாரு. அவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் படிப்பை தேர்வு செஞ்சார். இவருக்கு சிறு வயசுலேருந்தே பேசுறதுல சில பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அது சரியாக வந்துருச்சு. இவரோட அன்றாட தினசரி வேலைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு லைப்ரரி போவார், லைப்ரரியிலேருந்து வீட்டுக்கு போவார். இதுதான் அவரோட ரொட்டீன் லைஃப். காலேஜில் மற்ற மாணவர்கள் மாதிரி அவரோட சிந்தனைகளை சிதற விடாமல் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினார். இவரோட கூட படித்த பொண்ணு தான் ஜேன் ஹாக்கின்ஸ். இவரோட இந்த அணுகுமுறையை பிடிச்சதால இவர் கூட பழக ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அது காதலாக மாறிச்சு. அப்புறம் அது ரொம்ப சீரியஸான லவ்வாகவும் மாறிடுச்சு. இப்படி சுமூகமாக அவரோட வாழ்க்கை சென்றிருந்த நிலையில திடீர்னு ஒரு நாள் ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு நாள் காலேஜில் படிக்கிறப்ப அவருக்கு கடுமையான கால்வலி வந்தது. அங்கேயே மயங்கி விழுந்துட்டாரு. அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அப்போதான் அவருக்கு ஏஎல்எஸ்ன்னு சொல்லப்படுற மோட்டார் நியூரான் டிசீஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு நோய் இருக்கிறது தெரிய வருது. அந்த நோயோட விளைவு என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக உடல் உறுப்புகள் அனைத்தும் செயலிழக்கும். அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஒரு வருஷத்துக்கு மேலே உயிர் வாழ மாட்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் அதுக்கப்புறம் தான் 50 வருடங்கள் உயிர் வாழ்ந்தார். அதுக்கப்புறம் அவரோட கால்கள் செயலிழக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கோட உதவியால் தான் அவரால் நடக்க முடிஞ்சது.
சிறிது காலத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட தலை, கைகள் தவிர மற்ற உடல் பாகங்கள் அனைத்தும் செயலிழக்குது. இந்த நிலையிலையும் ரொம்ப சிரமப்பட்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் cosmology சம்மந்தப்பட்ட டிகிரியை அவர் முடிக்கிறாரு. இந்த அனைத்து விஷயத்தையும் கவனிச்சுட்டு வந்த ஜேன் ஹாக்கின்ஸ் இவரை விட்டு பிரிய மனசு இல்லாமல் 1965 இவரை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அவரோட மேரேஜுக்கு அப்புறம் ஹாக்கின்ஸ் ரேடியேஷன் என்ற நூலை வெளியிடுறாரு. அது லட்சக்கணக்கான பிரதிகள் விற்குது. அதன் மூலமாக அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிறாரு. அவரோட இந்த பாதிப்புக்கு அப்புறம் வீல் சேர் தான் அவரோட உலகம்னு மாறிடுச்சு. அவரோட திறமைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்காக அவரோட வீல் சேரில் பல மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. பெர் மொபைல்னு சொல்லப்படுற ஒரு தயாரிப்பு நிறுவனம் அவருக்காக பிரத்யேகமாக ஒரு வீல் சேர் தயாரிக்கிறாங்க. மேம்பட்ட தொழில்நுட்பம், ஒரு நபரோட தனிப்பட்ட தேவைகளுக்கேற்ப அந்த வீல் சேர் பல அம்சங்களோட தயாரிக்கிறாங்க. அந்த வீல் சேரில் அவர் உடம்பை கண்காணிக்கிற வெண்டிலேட்டர் உட்பட பல மருத்துவ உபகரணங்களை அதில் உள்ளடக்கியிருந்தாங்க. கணினியை இயக்கிறதுக்கான அம்சங்கள் அவருக்காக பிரத்யேகமாக அதில் வடிவமைச்சாங்க. அது போக அவரோட இந்த திறமையை கேள்விப்பட்ட இன்டெல் நிறுவனமும் அவர் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு கணினியை வடிவமைச்சு கொடுத்தாங்க. அதில் அவருக்கு இன்டர்நெட் அக்சஸ் பண்ண முடிஞ்சது, மெயில் செக் பண்ண முடிஞ்சது, மற்ற பிளாட்ஃபார்மையும் அவர் பயன்படுத்தினார். அதுபோக இந்த கணினியோட மற்ற அம்சங்களையும் அவரால் முழுமையாக பயன்படுத்த முடிஞ்சது. இந்த விஷயங்களை வச்சு பல புத்தகங்களை அவர் எழுதினார். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா காலத்தை பற்றி அவர் எழுதின the brief history of time, இந்த universe இல் இருக்க கருந்துளையை பற்றி அவர் எழுதின black holes and baby universe and other essay போன்ற புத்தகங்கள் ரொம்ப ஃபேமஸ். இது போக God create the integer, the theory of everything போன்ற புத்தகங்களை சொல்லலாம். இந்த நிலையிலையும் 1979ஆம் வருஷம் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸராக பணியாற்றினார். இவரோட காலத்தின் ஒரு வரலாற்று சுருக்கங்கிற புகழ்பெற்ற கட்டுரை தொடர் இங்கிலாந்தில் வெளியாகிற சண்டே டைம்ஸுங்கிற இதழில் 237 வாரங்கள் தொடர்ந்து வெளியாகி சாதனை புரிஞ்சது. இந்த நிலையில தான் 1985 சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திடீர்னு மயங்கி விழுகிறாரு. மருத்துவர்கள் பரிசோதிச்சதில் அவருக்கு நிமோனியா இருக்கிறது தெரிய வருது. அது போக மூச்சு குழாயில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவருக்கு ஆப்ரேஷன் செய்யப்படுற சூழ்நிலை வருது. அதனால அவரோட பேசுகிற திறனையும் இழக்கிறாரு. அவரோட திறமைகளையும் அவரோட எழுத்தாற்றலையும் வெளியுலகத்துக்கு கொண்டு வந்த அவரோட பேச்சு திறனும் இல்லாதனால அவர் ரொம்ப கவலைக்கு உள்ளாகிறாரு. ஹாக்கின்ஸ் நம்பிக்கை இழக்காம பிரபல ஸ்பீச் சிந்தசிசரை தொடர்பு கொண்டு பயன்படுத்துறாரு. ரொம்ப நாளைக்கு ஹாக்கின்ஸ் இதை பயன்படுத்தி வந்த நிலையில இன்டெல் நிறுவனம் SGDன்னு சொல்லப்படுற ஸ்பீச் ஜெனரேட்டிங் டிவைஸை இவருக்காக தயார் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த SGDன்னு சொல்லப்படுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கைகளால் டைப் பண்ற விஷயத்த அப்படியே மாற்றி கொடுக்கும். நம்ம கம்ப்யூட்டர்ல டைப் பண்ற எழுத்துக்களை அப்படியே அது வாய்ஸாக மாற்றுது. அது மட்டும் இல்லாமல் அது நம்ம எந்த தோரணையில பேச நினைக்கிறோமோ அதை செட்டிங் செஞ்சால் போதும், அந்த தோரணையில அது பேசி காட்டும். இந்த SGDன்னு சொல்லப்படுற விஷயம் ஹாக்கின்ஸுக்கு மற்றவங்களோட எளிதாக கலந்துரையாடுறதுக்கும் அவரோட எண்ணங்களையும் அவரோட யோசனைகளையும் உலகத்தோட பகிர்ந்து கொள்றதுக்கும் முக்கிய பங்காட்டுச்சு. இதன் பிறகு ஹாக்கின்ஸ் தன்னோட விரல்களால உலக தொடர்பு கொண்டாரு. பல புத்தகங்களை எழுதினாரு, பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சாரு. இந்த நிலையில அவரை தேடி ஒரு சவால் வந்தது.
1986 அமெரிக்காவில் உள்ள அனன்பர்க் அறக்கட்டளை சார்பாக இயற்பியல் கணிதம் சார்ந்த மாணவர்களுக்கு ஒரு பாடத்தை எளிய நடையிலையும் புதிய கோணத்திலையும் வடிவமைச்சு தர்றவங்களுக்கு $6 பில்லியன் பரிசாக அறிவிக்கிறாங்க. இந்த சவாலை ஏற்ற இயற்பியல் அறிவியலரான stephenhawkins அரை மணி நேரத்துக்கு ஒரு விளக்கம் வீதம் 26 மணி நேரம் ஓடக்கூடிய காலம் ஒரு வரலாற்று சுருக்கம் என்ற பாடத்திட்டத்தை உருவாக்கி கொடுத்து அந்த பரிசை பெற்றாரு. இவ்வளவு விஷயங்களை செஞ்ச ஹாக்கின்ஸ் தான் சொல்ல வர்ற விஷயத்த தன் விரல்களால் உலகத்துக்கு சொல்ல ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவருக்கு கொஞ்சம் அப்டேட் தேவைப்பட்டுச்சு. இதை அறிஞ்ச இன்டெல் நிறுவனம் 1997 அதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வர்றாங்க. அவர் கைகளால் செய்யப்படுற ஒரு கிளிக்னால அவர் செய்ய நினைக்கிறது எல்லாத்தையும் செய்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் செஞ்சு ஒரு கணினியை அவருக்கு தயாரித்து கொடுக்குறாங்க. இதன் மூலியமா ஹாக்கின்ஸ் 15 முதல் 20% வேலை செஞ்சால் போதும், பாக்கி இருக்கிற 80% அதுவே உருவாக்கிறோம். அவருக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இதை ஒரு ப்ரோக்ராமாக எழுதுனாங்க. அதுக்கப்புறமும் அவர் பல புத்தகங்களை எழுதுறாரு. அவர் வாழ்க்கையில மொத்தமாக 25க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்காரு. அது போக அவர் பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாரு. The big bang theory, Star Trek, the next generation, the Simpsons போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாரு. அதில் the big bang தியரிங்கிற ப்ரோக்ராமில் 7 எபிசோடில் அவர் நடிக்கிறாரு. அது போக அவர் பாக்கி இருக்க எபிசோட்களில் குரல் வழியாக பேசுகிறாரு, அதாவது வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸோட விருப்பமான இடங்கள் என்ற ஆவண தொடர்லையும் அவர் நடிக்கிறாரு மற்றும் விவரிக்கிறாரு. அவரோட கண்டுபிடிப்புகளை மையமாக வச்சு பல திரைப்படங்கள் வந்திருக்கு. The Interstellar, the theory of everything போன்ற படங்கள் 2014 வெளியாகுது. இந்த நிகழ்ச்சிகளில் அவர் கலந்துக்கிறதுக்கு அவர்கிட்ட இருக்க அதிகப்படியான திறமையும் அவருடைய நம்பிக்கையும் தான் காரணம். கடைசியாக ஹாக்கின்ஸோட வாழ்க்கையில் இன்னொரு சோகமாக நடக்குது. 2012 வருஷம் அவர் உடம்புல மீதி இருக்கிற அவரோட கை விரல்களும் செயல் இழக்குது. கடைசியில் அவரோட உடம்புல பாக்கி இருக்கிறது கன்னத்தோட அசைவுகளும் கண் சிமிட்டல்கள் மட்டுமே. அப்பவும் அவர் நம்பிக்கை இழக்காம பல முயற்சிகளை செய்கிறாரு. இந்த நிலைமையிலையும் இன்டெல் நிறுவனம் அவருக்கு உதவுறாங்க. அப்போதான் அவரோட முகத்தில் இருக்கிற கன்னத்தோட அசைவை அவங்க கவனிக்கிறாங்க. கன்னத்தோட அசைவை வச்சு அதற்காக ப்ரோக்ராமை உருவாக்கி அதை வச்சு அவர் கணினிக்கிற மாதிரி செஞ்சாங்க. அதுக்காக ஹாக்கின்ஸோட கண் கண்ணாடிக்கு கீழே அதிநவீனமான சென்சார் கொண்ட ஒரு சாதனத்தை பொருத்துறாங்க. அது அவரோட கன்னத்தோட அசைவை வச்சு அவர் என்ன சொல்ல வர்றாங்கிற விஷயத்த எழுத்தாவும் பேச்சாவும் மாற்றி கொடுக்குது. ஹாக்கின்ஸ் தன்னோட கன்னத்தோட தசைகளை வச்சு அவர் கணினியில தட்டச்சு செய்கிறாரு, அதாவது டைப் பண்றாரு. அவரோட இந்த உபகரணத்துக்கு செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்பட்டது. அவரோட கண்டுபிடிப்புகளில் விஞ்ஞானிகள் மிக முக்கியமானதாக நினைக்கிறது இந்த விஷயத்தை தான், அதாவது blackhole பற்றி. இந்த பிரபஞ்சம் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு ஹாக்கின்ஸ் நம்பினாரு. எல்லா விஞ்ஞானிகளும் பிரபஞ்சம் எப்படி விரிவடையுதுங்கிறத பற்றி தான் யோசிச்சாங்க. ஆனால் ஹாக்கின்ஸ் இந்த பிரபஞ்சம் விரிவடைறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சாரு. உதாரணத்துக்கு மனிதர்கள் சிறு வயசுல குழந்தையா இருக்கிறாங்க, நாள் ஆக ஆக உருவத்தில் பெருசாகிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வயோதிகம் வருது. ஆனால் குழந்தையா இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத பற்றி அவர் யோசிச்சாரு. நம்ம ஒரு உயிரணுவாக இருந்தோம், அதாவது ஒரு அணுவாக இருந்தோம். ஒரு அணுவிலேருந்து தான் நம்ம ஒரு குழந்தையா உருவெடுக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு மனிதராக உருவெடுக்கிறோம்.
அப்போ நமக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி ஒரு அணு. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட ஒரு ஆரம்பங்கிறது மிக சிறிய அளவிலான ஒரு புள்ளின்னு கண்டுபிடிச்சாரு. அதுக்கு தான் பிளாக் ஹோல்னு பேர் வச்சாரு. இந்த blackhole பெருசாகுது, அதுக்கப்புறம் மேற்கொண்டும் பெருசாகுது, அதுக்கப்புறம் அது வெடிக்குது. அது வெடிக்கும் போது தான் இந்த பிரபஞ்சம் உருவாகுது அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சாரு. அதுபோல இந்த பிளாக் ஹோலுக்கு முடிவு என்பதே கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆஹா, stephenhawkins எவ்வளோ சாதனைகளை செஞ்சிருக்காரு. ஆமாம், நம்ம என்ன சாதனைகள்லாம் செஞ்சுருக்கோம்? நமக்கெல்லாம் அனைத்து உறுப்புகளும் நல்லா வேலை செய்கிற நிலையில ஒரு சாதனை செய்யறதுக்குள்ள நம்ம முயற்சிக்கிறது கிடையாது. ஆனால் இவர் ஒவ்வொரு உறுப்பாக செயலிழக்கும் போது கூட நம்பிக்கை இழக்காம ஒரு உறுப்போட கட்டுப்பாட்டை வச்சு தன் திறமையை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தார். தன்னோட 20 வயசுக்கு அப்புறம் முழு ஆரோக்கியம் இல்லாத நிலையில ஒரு வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டே இவ்வளவு கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிச்சிருக்காரு. சாதனையாளர்களை பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம், ஆனால் உண்மையான சாதனையாளர் இவர் தான். இது போன்ற அறிவு சார்ந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.